அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராம நவமி என்னைக்கு வருகிறது, எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்தில் நவமி திதி இருக்கிறது, எந்த டைமிங்கில் நம்ம ராமரை வழிபாடு செய்யலாம், நினைத்த காரியம் உடனே நடக்க ராமருக்கு எப்படி நம்ம வீட்டில் விரதம் இருக்கிறது, பாவங்கள் அனைத்தும் நீங்க ராமர் மந்திரத்தை எப்படி நம்ம உச்சரிப்பது, ராமநவமி அன்னைக்கு ராமரோட மந்திரத்தை எப்படி நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்ற முழுமையான தகவல்கள் தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடியோக்குண்டான தகவல்கள் அனைத்தையுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் இந்த ராம அவதாரம் மிக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த பூமியில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர் தான் ராமபிரான். தர்மத்தின் வழியில் சென்று அதர்மத்தை எப்படி அழிப்பது, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் எப்படி இருக்க வேண்டும், பெரியவர்களை எப்படி மதிக்க வேண்டும், உடன் பிறந்தவர்களை எப்படி மதிக்க வேண்டும், கட்டிய மனைவியை எப்படி நடத்த வேண்டும், எதிரிகளை கூட எப்படி நண்பர்களாக பார்க்க வேண்டும், இப்படி இந்த பூமியில் ஒரு மனிதன் எப்படி நல்ல மனிதனாக வாழ்வது என்பதை விஷ்ணு பகவான் ராமபிரானாக இருந்து நமக்கு கற்றுக்கொள்ள, ராமபிரானிடமிருந்து தான் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ராமபிரானாக இருந்து அவர் நம்மளுக்கு கற்றுத் தந்திருக்கிறார். எவ்வளவு சிறப்புகள் கொண்ட ராமபிரான் அவதரித்த தினத்தை தான் நம்ம ராமநவமி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ராமநவமி 2024ஆம் ஆண்டு ராமநவமி விழா ஏப்ரல் 14ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளதுங்க. ஏப்ரல் 16ஆம் தேதி மாலை 5:47 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6:59 மணி வரையில நவமி திதி இருக்கு. இருந்தாலும் ராமபிரான் அவதாரம் செய்தது பகல் 12:29 மணிக்கு என்பதால் ஸ்ரீராம நவமி வழிபாட்டு செய்வதற்கு ஏற்ற நேரம் காலை 11 மணி முதல் 1:38 மணி வரையிலாக சொல்றாங்க. இந்த 2.5 மணி நேரம் ஸ்ரீராமரை வழிபட்டு ராமநாமத்தை பக்தியுடன் நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா ஸ்ரீராமரின் அருள் நம்மளுக்கு கிடைக்கும். ராமநவமி அன்று ராமர் கோயில்களில் ராமருக்கு பட்டாபிஷேகம், ராமர் திருமணம் என கோலாகலமாக திருவிழாக்களாக கொண்டாடப்படுகிறது. வீட்டில் ராமநவமி பண்டிகை எப்படி கொண்டாடுவது அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ எந்த ஒரு பண்டிகையை நம் வீட்டில் கொண்டாட வேண்டும் என்றாலும் முதலில் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
உங்களுடைய வீட்டில் ராமரின் பட்டாபிஷேக படம் இருந்தால் அதை பூஜைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் ஹனுமனின் படத்தை பூஜைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். எதுவுமே இல்லை என்றால் பெருமாளின் படத்தை துளசி இலைகளால் அலங்காரம் செய்து வாசனை மிகுந்த பூக்கள் சூடி பூஜைக்கு தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறையை அலங்காரம் செய்து முடித்துவிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு ராமருக்கு பிடித்த பால் பாயாசத்தை ராமநவமி அன்று நெய்வேத்தியம் செய்து வைக்க வேண்டும். கட்டாயம் ஒரு டம்ளரில் பானகம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பூஜை அறையில் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதல்களை மனதார ராமபிரானிடம் சொல்லி ஸ்ரீ ராமஜெயம் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீராமஜெயம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை நம்ம உச்சரிக்க வேண்டும். 108 முறைக்கு மேல் எத்தனை முறை உச்சரித்தாலும் தவறு கிடையாது. வெறும் 3 முறை உச்சரித்தாலும் தவறில்லை. என்னால் 108 முறை உச்சரிக்க முடியாது, என்னால் அவ்வளோ நேரம் உட்காந்து உச்சரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 3 முறை உச்சரித்தாலே போதும். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உச்சரித்துக்கிட்டே இருக்கணும். ஸ்ரீராமஜெயம் அன்னைக்கு எழுதணும்னாலும் தவறொன்றும் கிடையாது. ஸ்ரீராமஜெயம் ஒரு பேப்பர்ல எழுதணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன வேண்டுதல்களோ அந்த வேண்டுதல்களை நம்ம ராமபிரானிடம் சொல்ல வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்களை அவரிடம் கேட்க வேண்டும். இந்த ராமநவமி பூஜையை காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் செய்துவிட்டு அதன் பிறகு உபவாசத்தை தொடங்கலாம். அப்படி காலை நேரத்தில் பூஜை செய்ய முடியாதவர்கள் காலையிலிருந்து உபவாசம் இருந்து மாலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த பூஜையை செய்து அதன் பின்பு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். நீங்க காலையிலேயே உபவாசம் இருக்கீங்க, விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையிலேயே விரதம் இருந்துட்டு நீங்க இந்த பூஜையை சாயந்தரத்துல செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலையிலேயே பூஜைகள் அனைத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருந்து சாயந்தரத்துல திருப்பி நீங்க ராமரை வழிபடலாம். இந்த பூஜையை செய்து அதன் பின்பு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ராமநவமி தினத்தன்று உணவு சாப்பிடாமல் உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியும் என்று நினைப்பவர்கள் தாராளமாக விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி எனக்கு உடம்பு சரியில்லைங்க, என்னால் விரதம் அப்படி உணவு உட்கொள்ளாம இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாம். மாலை உங்கள் வீட்டில் ராமருக்கு பூஜை செய்து வழிபாடு முடித்துவிட்டு அதன் பின்பு இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை முதலில் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். விரதம் இருந்து முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பி ராமருக்கு பூஜை செய்த பிறகு என்ன நெய்வேத்தியமா படைச்சிங்களோ அவருக்கு பிடித்த பால் பாயசம் செஞ்சீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. பானகம் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பிரசாத பொருளை ராமருக்கு படைச்ச பிறகு அந்த பிரசாத பொருளை நீங்க நெய்வேத்தியமா எடுத்துக்கிட்டு விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும்.
மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் அடுத்தவருடைய மனதை எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் புண்படுத்தாமல் நடந்து கொள்வது மிகவும் முக்கியம். நம்முடைய வாழ்க்கை முழுவதிலும் இதை கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ராமநவமி அன்று ஒரு நாள் மட்டுமாவது கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாமலும் அடுத்தவர்களது மனதை புண்படுத்தாமலும் உங்கள் மனதிற்குள் ராமா ராமா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், நினைத்த காரியம் அனைத்தும் உடனே நடக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக மேற்கொண்டீங்க அப்படின்னா குழந்தை பெறும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் காரியத்தடை ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று நினைப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு மனிதருக்கு நல்ல வாழ்க்கை என்பது அவருடைய எண்ணத்தை பொறுத்ததே அப்படின்னு நம்ம பெரியவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அது முற்றிலும் உண்மைதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு அமையும். கெட்டது செய்பவன் அவனுக்கு தீங்குதான் நடக்கும். நல்லதே நினைப்பவர்களுக்கு இப்பொழுது கஷ்டங்கள் வந்தாலுமே படிப்படியாக அந்த கஷ்டங்கள் குறைந்து நல்லதே நடக்கும். ஆதலால் எண்ணம் போல் வாழ்க்கை. ஒருவரது எண்ணமானது மிகவும் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். அடுத்தவரை புண்படுத்தாமல், அடுத்தவருடைய மனதை கஷ்டப்படுத்தாமல் நல்ல சிந்தனைகளோடு நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும், வாழ வேண்டும் அப்படின்றது தான் ராமபிரானும் அப்படின்றது தான் ராமபிரான் மக்களுக்கு உணர்த்துகின்றார். எப்படி சகோதரர்களுடன் நாம் சேர்ந்து இருக்க வேண்டும், எப்படி மனைவியை நடத்த வேண்டும், ஒரு மனிதனாகப்பட்டவன் எதிரிகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற அனைத்து விஷயங்களையுமே மனித ரூபத்தில் கடவுள் மனித ரூபத்தில் ராமராக அவதரித்து நம் உலகிற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் தான் ராமபிரான். அவரோட பிறந்த நாளை தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ராம நவமி அப்படின்றத கொண்டாடுறோம். பாவங்கள் எல்லாம் நீங்கி நினைத்த காரியம் நடக்க கண்டிப்பாக இந்த ராம நவமி அன்னைக்கு நீங்க விரதம் மேற்கொள்ளுங்கள். அதே மாதிரி ராம மந்திரத்தை ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு உச்சரித்துக்கிட்டே இருங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுத முடியும் அப்படின்னா கண்டிப்பா ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுங்கள். ராமா ராமா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள் அந்த தினம் முழுவதும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் மொதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். இதே மாதிரி வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.